கொடுங்கள். நான் அதைக் கொண்டு செம்மண் குன்றை தோண்டி மண் எடுத்து குயவரிடம் கொடுத்து பானை வாங்கி கிணற்றில் தண்ணீர் எடுத்து புல்வெளியில் கொடுத்து என் கடுகை மீட்க வேண்டும் என்று தன் கதையை சொன்னது. சின்னுவின் பரிதாபமான கதையை கேட்டு மரம் வெட்டுபவர் மனம் இறங்கினார். அவர் சிட்டுக்குருவிக்கு ஒரு சிறிய கோடாரி கொடுத்தார். சின்னு அந்த கோடாரியை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக பறந்தது. அது கோடாரியால் செம்மண் குன்றிலிருந்து மண் எடுத்தது. அந்த மண்ணை குயவனிடம் கொடுத்து பானை வாங்கியது. அந்த பானையில் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்தது. அந்த தண்ணீரை புல்வெளிக்கு ஊற்றியது. தண்ணீரை வாங்கிக் கொண்ட புல்வெளி மகிழ்ச்சியில் கடுகை மெதுவாக தரையில் இருந்து மேலே தள்ளிவிட்டது. சின்னு துள்ளிக்குதித்து அந்த கடுகை தன் அலகால் எடுத்து ஒரு பெரிய மரத்தின் கிளையில் அமர்ந்து அதைச் சந்தோஷமாகச் சாப்பிட்டது. அதன் பசி தீர்ந்தது. கதையின் நீதி: எத்தகைய சிறிய